சங்கம் இப்போ நாங்கள் படம் பண்ணக்கூடியவங்க இந்த எஸ்ஆர் பிரபு தரஞ்சியின் இந்த இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சிருக்கிறாங்க நடப்பு தயாரிப்பாளர்கள் அந்த சங்கத்தின் சார்பாக தான் ஒரு கேஸ் போடுறாங்க அதாவது அவங்க ஏதாவது டீக்கவுட் பண்ணி போடுறாங்கன்னா கேரளாவில் ஒரு ஸ்டே வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி மூணு வாரங்கள் மூணு நாள் கழிச்சு தான் ரிவியூ போடணும் அப்படின்னு ஒரு ஸ்டே வாங்கியிருக்குறாங்க அதை மென்ஷன் பண்ணி தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி புது படங்களை ஒரு மூணு நாள் கழிச்சு தான் நீங்கள் வந்து ரிவ்யூ போடணும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கை போடுறாங்க தமிழ் திரை நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து அந்த வழக்கு பெருசாக எதிர்பார்க்கப்பட்டது இது பாதிக்கப்பட்டது ஜப்பான் இந்த சூ சூர்யா படம் ரெண்டாவது படம் இந்த நம்ம கங்குவா இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை ஏறக்குறைய ரன் பண்ணக்கூடியவங்களே சூர்யா ஃபேமிலி சேர்ந்தவங்க தான் எஸ்ஆர் பிரபு தனஞ்சயன் அவங்க அப்போ அதை வந்து காப்பாற்ற ஒரு பத்து ஸ்க்ரீனில் போட்டிருக்காங்க அந்த படம் நான் படம் பார்த்துட்டு நல்லா இருக்குது நான் ஒரு வீடியோ போடுறேன் இந்த படம் நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குது ஒரு வித்தியாசமான அட்டம்ட்டு இந்த விளையாடணும் பாருங்கள் அப்படின்னு நான் மூணு நாள் கழிச்சி அந்த ரிவியூ போட்டேன்னா அந்த படம் அதுக்குள்ளே எடுத்து தாட்ட முடியுங்க யாருக்கு பாதிப்பு இப்போ ஓடிடி தளங்களில் வர விமர்சனங்களை மட்டும் ஏற்றுக்குறாங்க பேசுகிறாங்க சின்ன படங்கள் எத்தனையோ படங்கள் ஓட முடியாமல் போச்சு அந்த படத்துக்கெல்லாம் நீங்கள் என்ன முயற்சி எடுத்துருக்கீங்க ஒரே நாளில் ஆறு படம் சின்ன படம் ரிலீஸ் ஆகுது அந்த படங்களுக்கு சரியாக தேட்டர் கிடைக்க மாட்டீங்க அதை நீங்கள் ரிலீஸ் ஆறு படம் ரிலீஸ் பண்ணாதீங்க ஒரு வாரத்துக்கு மூணு படம் பண்ணுங்கள் அடுத்த வாரம் மூணு படம் பண்ணுங்கள் அதை நீங்கள் ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய இடம்லையே அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே வணக்கம் சார் வணக்கம் அதாவது கிட்டத்தட்ட எல்லா லாங்குவேஜ்லையும் இதை பற்றி பேசுகிறாங்க என்ன அப்படின்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தமிழ் படங்கள் எல்லாமே ரிவ்யூ பண்ணக்கூடாது பப்ளிக் ரிவ்யூ கூட கூடாதுன்னு சொல்லி ஸ்டே வாங்க போகிறாங்க இது வரும் வாயில்தான் சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ கோர்ட்டுக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே இப்போ கோர்ட்டில் என்ன சார் சொல்லுச்சு இல்லை முதல்ல தயாரிப்பாளர் சங்கத்தில் இன்றைக்கி ரெண்டு இப்போ தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் ஃபிலிம் சேம்பராக ஒன்று இருக்குது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்லாம் இப்போ நாங்கள் படம் பண்ணக்கூடியவங்க அந்த எஸ்ஆர் பிரபு தரஞ்சியன் இந்த இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சிருக்கிறாங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அந்த சங்கத்தின் சார்பாக தான் ஒரு கேஸ் போடுறாங்க அதாவது அவங்க எதை டீகோட் பண்ணி போடுறாங்கன்னா கேரளாவில் ஒரு ஸ்டே வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி மூணு வாரங்கள் மூணு நாள் கழித்து தான் ரிவியூ போடணும் அப்படின்னு ஒரு ஸ்டே வாங்கியிருக்கிறாங்க அதை மென்ஷன் பண்ணி தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி புதுப்படங்களை ஒரு மூணு நாள் கழிச்சு தான் நீங்கள் வந்து ரிவியூ போடணும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கை போடுறாங்க தமிழ் திரை நடப்பு தயாரிப்பாளர் இருந்து அந்த வழக்கு பெருசாக எதிர்பார்க்கப்பட்டுச்சு கோர்ட்டு வந்து இதை வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு அதாவது கருத்து சுதந்திரத்துக்காக ஒரு உங்களுக்காக இந்த விஷயம் கருத்து சுதந்திரத்தில் தலையிட முடியாது ஏன்னா இதுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியாது போட முடியாது அப்படி ஒரு சட்டமே இல்லை அப்படின்னு கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு இன்றைக்கி காலையில் போட்டாங்க சாயங்காலமே அதை வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு அப்போ வந்து கருத்து சுதந்திரத்தில் தலையிட முடியாதுன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு நீங்கள் இனிமேல் என்ன பண்ண முடியும் லீகலாகவும் நீங்கள் அதை மடக்க பார்த்தீங்க முடியாது ரியாலாகவும் பணம் பார்த்தீங்கன்னா முடியாது ஏன்னா பணம் பார்க்கக்கூடிய எல்லார்களையும் மொபைல் இருக்குது எல்லார்களையும் சோசியல் மீடியா இருக்குது எல்லாருமே ரிவ்யூவர் தான் எல்லாருமே மீடியா தான் இன்றைக்கி அப்படிங்கும்போது யாரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க எப்படி இது பண்ணுவீங்க இதுலேருந்து நீங்கள் என்ன தெரியணும்னா ஆரோக்கியமான படம் எடுங்க ஆரோக்கியமான படம் எடுத்தால் ஓரப்போகுது இன்னைக்கு புஷ்பா டூ படத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு வந்திருக்கு அந்த பாட்டை சோசியல் மீடியாவில் வச்சு செஞ்சு செஞ்சிகிட்ருக்காங்க அப்போ புஷ்பா டூவில் பண்ணுறதுக்காக அல்லூர்ஜியும் தமிழ்நாட்டுக்கு தான் பஞ்சாயத்துதான் இத்தனையும் அல்லுவர்ஜியம் தமிழ்நாட்டில் தான் பேசிட்டு போகிறாரு நம்ம பொங்கிக்கிட்டு இருந்தோம் இல்லையா நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க அந்த பாட்டை போட்டு விஜய் டிவி ராமர் பாடுற டான்ஸையும் மிக்ஸ் பண்ணி வீடியோ போட்டுவிட்டால் கரெக்டாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது போது நல்லா இருந்தால் நல்லா பா கொண்டாட போகிறாங்க நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க இதில் ஏன் டார்கெட் பண்ணாங்க டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா சூர்யா ஜோதிகா விஷயத்தில் சில பேர் வேணும்னே அந்த இந்த இந்த வன்மத்தை பயன்படுத்திட்டு மேலே வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மேலே வந்து வன்மத்துக்கு காமிச்சாங்க பெர்சனல் அட்டாக் பண்ணாங்க அதெல்லாம் தவறு அதில் மாற்று கருத்து கிடையாது படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இல்லை ஆனால் ஓடிடியில் வந்தப்போ ஒன்றும் என்ன படப்படுத்த போகிறான்னு தெரில ஓடிடியில் கங்காக வந்தப்பறம் என்னென்ன எடுத்தது மீம்ஸ் ஒரு ட்ரோல்ஸ் ஓட போகுதுன்னு தெரியல படம் நல்ல படமாக இருந்தால் அதை கொண்டாடக்கூடிய அதே ரசிகர்கள் தான் சூரியரை போற்றுவோம் இந்த ஜெய்பீம் படம் மாதிரியான படங்கள் பண்ண சூர்யாவை தூக்கி கொண்டாடிய ரசிகர்கள் தான் இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க அதை ஏற்றுக்கங்களேன் நல்ல படம் அடுத்த படம் கொண்டாடுறப்போ அதே ரசிகர் உங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க சூர்யா கிட்டே அந்த மாற்றம் தெரியுது இது சூரியாவும் உடந்தையா இருக்கிறாருன்னு சொல்லப்படுது அதுதான் பல பேருக்கு அதிர்ச்சியாக இருக்குது ஏன் அவருக்கு வந்து அவர் படம் மேல கான்ஃபிடென்ட்டே கிடையாதா இதுக்கு முன்னாடி இந்த சூர்யா அப்படி கிடையாது சமீப காலமாக சூர்யா கதையை சூஸ் பண்ணக்கூடிய இடம் இடத்துல வந்து மிஸ்டேக் பண்றாரு அந்த படத்தை நீங்கள் வந்து எல்லாரும் கடைசியில் வந்து யாரும் பார்க்கல வைக்கல பார்க்காம எப்படி இருக்கும் நடிக்கிறப்போ ஒரு நடிகருக்கு தெரியாத படம் எப்படி போயிட்டுருக்குன்னு ஒரு எடிட்டருக்கு தெரியாதா டெக்னீஷியன் தெரியாதா அப்படிங்கும் போது இதே வந்து சூரியா ஒன்றும் ஒன்றும் இந்த ரியாலிட்டியை ஒன்றும் புரிஞ்சுக்கிறாமல் மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது இன்றைக்கி எந்த மாதிரி படங்கள் ஓடுது எந்த மாதிரி படத்தை கொண்டாடுறாங்க அப்போ இது வந்து நம்ம தப்பான கதை சூஸ் பண்ணிட்டோம் தப்பான விஷயமா இருக்குது இந்த படம் இனிமேல் இதை பண்ணக்கூடாது இதில் வேறு மாதிரி ரியாலிட்டியாக படங்கள் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு இது வரலன்னு நினைக்கிறேன் அவருக்கு பக்குவம் வரலையோ என்னன்னு தெரிலும் இந்த ஒரு படத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா எந்த படத்தையும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் நியாயமா இது சர்வாதிகாரம் சார் எப்படி பண்ண முடியாமல் இருப்பீங்க நீங்கள் ஒரு சட்டை வாங்குறீங்க ஆயிரம் ரூபா சட்டை வந்து பேடாயிடுச்சின்னா கன்சியூமர் கோர்ட்டுக்கு போலாம் இல்லை இந்த மாதிரியான ஆன்லைன் இதில் வாங்கினா ரிட்டன் பண்ணலாம் இன்றைக்கி தெரியுமில்ல உங்களுக்கு ஒரு முப்பது நாளுக்கு ரிட்டன் பண்ணிடலாம் செருப்பு வாங்குறீங்க ஷூ வாங்குறீங்க எது வாங்கினாலும் ஆன்லைனில் வாங்கினா நான் ரிட்டர்ன் ரிட்டன் பண்ணலாம் உங்களுக்கு மாற்றி கொடுக்குறான் நான் ஒரு தேட்டர் இரநூறு இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு இப்போ நூறுரூவா பாப்கார்னு பார்க்குறீங்க ஐம்பது ரூபா ஒரு ஃபேமிலியோட படம் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஆயிரம் ரூபா கொடுத்து முக்கப்படத்தை பார்த்து வந்து நான் என்ன என்ன படம் இல்லைனா எங்கே போவேன் கன்சியூமர் கோர்ட்டு போகிற மாதிரி ஏதாவது கோர்ட்டு போக முடியாது அப்போ குறைந்தபட்சம் என்னுடைய மனக்கு முறையை நான் சொல்கிறதுக்கு ஒரு நாலு எட்டு ட்விட்டாவது போடணும் இல்லை இல்லாட்டி ஒரு ஒரு வீடியோவாவது போடலாம் அதுமே நீ செய்யக்கூடாது படத்தை பற்றி விமர்சனம் சர்வாதிகாரம்ல ப்ளூ சட்டம் சட்டமன்ற நேரம் பட்டாசு அடிச்சிருக்காரா சார் மாறன் பட்டாசு வடிக்கிறார்கள் இல்லையோ பெரும்பாலான யூடியூப் சேனல்ஸ் பட்டாசு வெடிச்சிருக்கோம் ஆனால் வந்து இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா அவங்க எடுத்துக்கணும் ஆனால் அதே நேரத்தில் அதுக்கு ஒரு ஒரு லிமிட் இருக்குது விமர்சனங்கிற பேரில் நீங்கள் வெள்ளை மீறி போறீங்க சில பேர் போறாங்க அது அது வந்து உண்மையிலே கண்டிக்கத்திற்கு பாடி ஷேமிங் பண்ண பாடி ஷேமிங் பண்ணுறது இப்போ ரொம்ப பல்கரான வார்த்தைகளை பயன்படுத்துறது படம் நல்லா இல்லைனா எந்தெந்த காட்சிகள் நல்லா இல்லை எந்தெந்த காட்சி நல்லா இருக்குது இது இப்படி பண்ணியிருக்கலாம் இதை எப்படி பண்ணியிருக்கலாம் இதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாதுங்கிற மாதிரி படத்தையே அவர் அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு விமர்சனம் போடுறது நியாயமான விமர்சனம் ஆரோக்கியமான விமர்சனம் அதை விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக வந்தான் இவன் போனான் இவன் இந்த படத்தை எடுத்ததுக்கு இவன் செத்து போயிருக்கலாம் இந்த படம் எடுத்ததுக்கு வந்து மருந்து குடிச்சிருக்கலாம் இவன் நேரம் மட்டும் நீ வந்துடு அதை வெட்டிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு எல்லை மீறிய விமர்சனம் தரல அவங்க தான் விமர்சனம் பண்ணுறாங்க அவங்க வந்து சினிமாக்குள்ளவே கிடையாது அவங்க இவங்களுக்குள்ளே இவங்களும் வேட்டி கட்டிட்டு இறங்குவேன்னு சொன்னாங்க பாருங்கள் அங்கே தான் இவன் டேமேஜ் ஆகிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லை இல்லை இப்போ என்னென்னா இது பாதிக்கப்பட்டது ஜப்பான் இந்த சூ சூர்யா படம் ரெண்டாவது படம் இந்த நம்ம கங்குவா இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை ஏறக்குறைய ரன் பண்ணக்கூடியவங்களையும் சூர்யா ஃபேமிலி சேர்ந்தவங்க தான் சார் பிரபு தனஞ்சயன் அவங்க அப்போ அதை வந்து காப்பாற்றுங்க இருக்கா ஏன் இதுக்கு முன்னாடி வந்த சின்ன படங்கள் போன ஒரு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரே நாளில் ஆறு சின்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு அந்த படங்களுக்கு சரியான தேட்டர் கிடைக்கல அந்த படங்களை சரியாக ப்ரொமோஷன் பண்ணல அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்களும் தேட்டர் எடுத்துகிட்டான் நம்மளே பல இடங்களில் போய்சிருக்கோம் அந்த மாதிரி ஜமா படம் இந்த கோழிப்பட சில்துறை படங்கள் நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு அப்படின்னு நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி அது மக்களுக்கு போய் ரீச் ஆக வேண்டிய தேட்டரு விட்டு எடுத்துட்டாங்க அப்போ நான் மூணு நாள் இந்த படத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு என்ன அர்த்தம் அப்போ விமர்சனங்களை ஒரு வரைமறிப்படுத்தணும் விமர்சனங்கள் எல்லையே மாரி போகக்கூடாது ஆனால் விமர்சனமே பண்ணக்கூடாதுங்கிறது சர்வாதிகாரம் இப்போ நாள் வந்து யாருமே சொல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லையா தேட்டரில் வந்து மக்கள் படம் பார்க்கட்டும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இது என்ன சொல்கிறதுனே தெரியல ஆக்சுவலாக இது ஒரு ஸ்கேம் மாதிரி இது சார் ஆமாம் இது ஏற்கனவே கோயம்புத்தூர்ல நினச்சி பாருங்க நேற்று அந்த மாதிரியான ஒரு ஸ்கேம் தான் நீங்கள் ஒரு மொக்கப்படத்தை எடுத்து வச்சுட்டு நான் வெளியில் வந்து பேசவே மாட்டேன் படம் நல்லா நல்லா சொல்ல மாட்டேன் மூணு நாள் கழிச்சு சொல்கிறேன்னு சொல்ல முடியுமா நீங்கள் ஓட்டு போட்டால் கூட சாயங்காலம் அமெரிக்கா மாதிரி நாட்டில் ரிசல்ட் தெரிஞ்சிருது அது எல்லா உரிமையும் இருக்குது இன்றைக்கி ஒரு படத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து பேசவே கூடாது அப்படிங்கிறதுல என்ன நியாயம் இருக்குது அதில் அது வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு சின்ன படம் வருது அந்த படம் ஒரு ரெண்டு நாளைக்கு தான் தேட்டர் கட்டி போட்டிருக்காங்க ரெண்டு ஷோ போட்டுருக்காங்க கால ஷோ ஒன்று நைட் ஷோ ஒன்று ரெண்டு தேட்டர் போட்டிருக்காங்க சிட்டிக்குள்ளே ஒரு பத்து ஸ்க்ரீனில் போட்டிருக்காங்க அந்த படம் நான் படம் பார்த்துட்டேன் நல்லாயிருக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் இந்த படம் நல்லா இருக்கு சூப்பராக இருக்குது ஒரு வித்தியாசமான அட்டம் இந்த எல்லாரும் பாருங்கள் அப்படின்னு நான் மூணு நாள் கழிச்சு அந்த ரிவ்யூ போட்டேன்னா அந்த படம் அதுக்குள்ளேயே எடுத்துட்டாட்டம் நீங்கள் யாருக்கு பாதிப்பு இப்போ ஓடிடி தளங்களில் வர விமர்சனங்களை மட்டும் ஏற்றுக்கிறாங்க எதுக்காக கேட்குறேன்னா இதே பாரதி ராஜா தானே ப்ளூ சட்டை மாதிரி கையை பிடிச்சி பாராட்டினாரு நான் கூட இந்த பையன் விமர்சனம் பண்ணப்போ என்னவோ நினச்சேன் இவன் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு சொன்னது அதே தானே சார் அதே ராஜா பாரதி ராஜா சார் நீங்கள் வந்து அவரு இதில் உண்மையிலே சொல்லப் அவர் இதில் வந்து தலையிட்டு இருக்க மாட்டார் பெருசாக அவர் ஒரு கௌரவ தலைவராக இருக்குதார் ஆக்டிங் ப்ரொடியூசர் கவுன்சிலை வந்து ரன் பண்ணக்கூடியவங்க இவங்க தான் பண்ணுறாங்க கிஸ்ஆர் பிரபு தனஞ்சன் இவங்க தான் வந்து அதை ரன் பண்ணிட்டு போகிறாங்க பட் அதை வந்து கௌரவ தலைவராக அவர் இருக்கிறார் பட் இதெல்லாம் நடக்கிறது அவருக்கு தெரியுமானே எனக்கு தெரியல இப்போ இதை வந்து பயங்கரமான கோ இவங்களே இவங்க மேலே கோவத்தை ஏற்படுத்திக்கிறாங்களா இப்போ எல்லாரும் அடுத்த சூர்யா படம் எப்போ வரும்னு வெயிட் பண்ணுற மாதிரி இவங்களே பண்ண வச்சுட்டாங்க அதே மாதிரி உங்க ஃபேமிலி சைடில் வர படத்துக்குலாம் கண்டிப்பாக ரிவியூஸ் மேல ஒரு கோவம் இருக்கும்ல கண்டிப்பாக செய்வாங்க வச்சு செய்ய போகிறாங்க இந்த படத்தை நீங்கள் கோர்ட் வரைக்கும் போனவங்கலாம் விடவே மாட்டாங்க ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வெள்ளை மாரி போகாதீங்க அப்படின்னு கேட்டுக்கலாம் அதை விட்டு நீங்கள் கோர்ட்டு வரைக்கும் போய் அவங்கள போட்டு இழுத்தது வந்து அது கோர்ட்டில் தள்ளுபடியானது வந்து இன்னும் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக லீகலாகவே பைசாப்பாங்க வச்சு செய்ய போகிறாங்க அது மட்டும் உறுதியாக தெரியுது இது தேவையில்லாதவர் யார் ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரில ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுங்கள் அது வந்து ஒரு எல்லை மாரி போகாதீங்க எல்லை மாரி போனீங்கன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு ஒரு ஜென்ரலான ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம் அதேமாரி அவங்க போனாங்கன்னா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம் யாரெல்லாம் அந்த மாதிரி தப்பாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தனியாக நீங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்பலாம் ஒட்டுமொத்த விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு என்ன அர்த்தம் இப்போ நீங்கள் ஒருத்தர் ஒரு விமர்சகர் இருக்காரு ஒரு படத்தை தாண்டி பெர்சனலாக அந்த நடிகரை பற்றி பேசுகிறாரு நடிகையை பற்றி பேசுகிறாரு அதை பற்றி ஏன் சார் இவ்வளோ பேசுகிற நீங்கள் கொதிக்கக்கூடிய நீங்கள் சில யூடியூபர்ஸ் வந்து யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு அந்த நடிகை அவர் கூட இருந்தார் இந்த நடிகர் இவர் கூட இருந்தார் இவர் தான் பக்கத்தில் வந்து பார்த்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க அவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க அவர் தான் அந்த வீடு வாங்கி கொடுத்தாரு அந்த அந்த கார் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு அந்த தோட்டம் அவர் தோட்டம் தான் இவர் இந்த அரசியல்வாதி கூட இருந்தார் இந்த அமைச்சர் கூட இருந்தார் அப்படின்னு கண்ணாடியை போட்டு பேசுகிறாங்க கண்ணாடியை கள்ளிட்டு பேசுறாங்க இவங்க மேலாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சமீபத்தில் ஏற அவன் மீது எத்தனை அவதூறுகளை தூக்கி எறிஞ்சாங்க அவங்க மனைவி இல்லைன்னு நன்றாக சொல்லிட்டாங்க அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தீங்க அப்போ உங்களுக்கு படம் ஓடலங்கிறதுக்கு மட்டும் சங்கம் வந்து இதுக்கு மட்டும் கத்துறீங்களா பள்ளி அப்படிங்கிறேன் சூர்யாக்கு மட்டும் கத்துறாங்க சூர்யாவுக்கு மட்டும் தான் பேசுறாங்க சின்ன படங்கள் எத்தனையோ படங்கள் ஓட முடியாமல் போச்சு அந்த படத்துக்கு முயற்சி எடுத்துருக்கீங்க ஒரே நாள்ல ஆறு படம் சின்ன படம் ரிலீஸ் ஆகுது அந்த படங்களுக்கு சரியா தியேட்டர் கிடைக்க மாட்டீங்க அதை நீங்க ஆறு படம் ரிலீஸ் பண்ணாதீங்க ஒரு வாரத்துக்கு மூணு படம் பண்ணுங்க அடுத்த வாரம் மூணு படம் பண்ணுங்க அதை நீங்க ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய இடம் இல்லையே அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்ப ராதாரவி கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க கரெக்டா இல்லை அவர் இருக்கப்போ கொஞ்சம் ஆடாவுடியாக இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணார் அப்பவும் விமர்சனங்கள் இருந்துச்சு அவரையும் விமர்சனங்கள் இருந்துச்சு இவ்வளோ விமர்சனம் கிடையாது இல்லை சிங்கிள் ஹேண்டாக யூஸ் பண்ணுறது கிடையாது ரெண்டு சைடும் ஓரளவுக்கு கொஞ்சம் இறங்கி பேசுன மாதிரி இருந்தது நீங்கள் அப்படி தரந்தான் விமர்சனம் பண்ணவங்களுக்கு நீங்கள் நோட்டீஸ் அனுப்பலாம் இது தாராளமாக நோட்டீஸ் அனுப்பலாம் ஒட்டுமொதும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும் இப்போ நீங்கள் படத்தை படத்தை தாண்டி இப்போ நான் கங்குவா பற்றி பேசுகிறேன் கங்குவா அதன் கதை நல்லா இல்லை நல்லா ஃபோட்டோகிராஃபி நல்லா இந்த நல்லா அதெல்லாம் அது அது சொல்கிறதுக்கு உரிமை இருக்கு கங்குவாவை தாண்டி சூர்யா பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது சூர்யா அப்படி பண்ணார் இவர் இப்படி பண்ணார் இந்த அவர் இந்த அந்த உருவ கேள்விப்படுறது அப்படிங்கிறதுலாம் வந்து அது இல்லை எல்லை மாரி போகிறது அப்போ வந்து அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா யார் சம்மந்தப்பட்டவங்க மேலே நீங்கள் வழக்கு போடலாம் முதல்ல ஒரு லெட்ரு கொடுக்கலாம் இந்த மாதிரி விமர்சனம் த வர எல்லா மாரி போச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு வழக்கு போடுவோம் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக யாருமே விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னா எப்படி விமர்சனம் தான் பல படங்களையும் தமிழ் சினிமாவில் ஓட வச்சுருக்கு அது அவங்களுக்கு தெரியும் தான் பேசாமல் இருக்கேன் மேலஜின்னு இருக்கக்கூடிய காலங்களில் சேதுங்கிற ஒரு படம்லாம் இன்றைக்கி பெரிய அளவில் வெளியில் கொண்டு வந்ததே ஆனந்த உடன்த புத்தகம் தான் முதல்ல பார்த்துட்டு ஆனந்த உடனே எழுதின அந்த மார்க் தான் இந்த படத்தை வந்து எங்கேயோ தூக்கி போயிடுச்சு நல்ல படம் அது கருத்து கிடையாது ஆனால் நல்ல படத்தை வெளியில் கொண்டு வரணும்ல அதுக்கு வந்து ஒரு ஒரு ஊடகம் தேவைப்படல சரி ஓகே சார் இந்த தீர்ப்பு வந்து இனி அடுத்தடுத்து பேக் டு பேக் வரக்கூடிய படங்களை வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த தப்பு யாரோ ஒருத்தர் பேசுனாருங்கிறதுக்காக எல்லோரையும் தப்பாக நம்ம சொல்ல முடியாது நான் ஃபைனலாக நான் சொல்கிறேன் எந்த விமர்சனமும் சரி எந்த பப்ளிக்லேயும் சரி ஒரு படத்தை காலி பண்ணாது அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்கிறேன் பல வருஷமாக நான் படம் பார்த்துட்டு இருக்கேன் நான் அதில் ரொம்ப உறுதியாக இருக்கேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான் நீங்கள் ஒரு விமர்சனத்தால் ஒரு படத்தை ஓட முடியாது ஒரு நூறு ஓடி போட்டு படம் எடுக்கிறாங்க ஒரு ஐம்பது ரிவ்யூவர்ஸை விலைக்கு வாங்கி ஒரு பத்து யூடியூப் சேனல்ஸ்க்கு படத்தை கொடுத்து அந்த படத்தை ஓட வச்சிட முடியுமா லைக்கா மாதிரியான ஒரு பெரிய படம் சங்கர் மாதிரியான ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் கமலஹாசன் மாதிரி உலகண்டாயன் அப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்தை முட்டுச்சூழல் நிற்க வச்சாங்க படம் வந்து நல்லா இல்லைன்னு அப்போ அவங்களால அவங்க அவங்க ப்ரொமோஷன் பண்ண தெரிஞ்சுக்காதா அவங்களுக்கு அந்த படத்தை ஓட வச்சுருக்க தெரியாதா அப்படி நல்ல படத்தை எந்த விமர்சனத்தால் நல்ல படத்தை ஓட வைக்கவும் முடியாது நல்ல படத்தை அழிக்கவும் முடியாது கெட்ட படத்தை ஓட வச்சிட முடியாது இன்றைக்கெல்லாம் ஆடியன்ஸ் ரொம்ப கிளவராக ஷார்ப்பாக இருக்காங்க எல்லா படத்தையும் டீ கோட் பண்ணி இந்த அந்த படத்துலேருந்து எடுக்கிறது ட்ரெய்லரை பார்த்தே கதை சொல்லிடுறாங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் நல்ல படம் எடுக்குங்க நல்ல படங்களை மக்கள் கொண்டாடுவாங்க Thank you. Thank you.